நான் கேட்கறது மாதிரி பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தல. உங்களையும் கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ. நான் கேட்கிறேன். உங்களால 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 கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற ஸ்ரீதர்
இல்ல இல்ல இதுல இல்ல பாவிச்சு கரண்ட் பில் கொடுக்கல முதல்ல அது தெரியும் உங்களுக்கு.
அது ஊத்தான சொல்லு. கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப வந்து இப்ப இல்ல இல்ல
நீங்க சாதாரணமா வந்து நான் இங்க விள விட்டுருக்கேன் சொல்லுங்க.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர்.
கிளிநொச்சி பெண் முந்தியா நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்தி
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமா அஞ்சூத்தி இருபத்தி நாலு மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே செலவழிச்சிருக்கிறீங்க ஒரு அமைச்சால.
ஓ
இன்னொரு இருநூறு மில்லியன் இந்த வருடம் செலவழிக்கப்பட்டிருக்கு. ஏன் இன்னும் பொதுமக்கள்கிட்ட மயிலடி கொடுக்கலன்றா என்னுடைய கேள்வி.
மயிலட்டி கொடு.
ஓ மயிலடி ஓ மயிலடி ஹார்பர் என்ன பொதுமக்கள்கிட்ட வழங்கலன்றா என்னோட கேள்வி. அதை ராஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் ஒன்றும் செய்யல.
சரி சரி.
நீ இல்ல, இவர் சபையை பிள்ளையா வழிநடத்தக்கூடாது. நான் சொன்ன விடயம் வந்து இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தில இருந்து அஞ்சூறு மில்லியன் ரூபாயை புங்குடுதீவு ஒதுக்கப்பட்டேன்னு சொல்லியிருந்து அது புதியட்டுவானுக்கு அது அப்படி சொல்லி ஊடகத்திலேயும் வந்திருக்குது.
ஓ ஆ ஆ
எனவே அதான் உங்களோட பதில கேட்டால் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனவே என்னுடைய கோரிக்கை என்றால் மக்களுக்கு தவறான தகவலை
இல்லை ஒன்று
இல்ல இல்ல ராஜீவன் என்னடா, நீங்கள் உங்களோட அரசாங்கம் வந்து என்னடா ஒரு புத்தகம் மட்டும் அடிச்சு அதுல இல்லாத ப்ரொஜெக்ட் ஒண்ணு நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இது மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல்களை நீங்க செய்யலாம்.
வழங்கி பிள்ளையா வழிநடத்தக்கூடாது.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்டது இந்த இந்த ப்ரொஜெக்ட்ல இருபத்தி மூன்றாம் பக்கத்துல இல்லாத அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தேன்னு தான் கேட்டேன்.
Archuna சரி Archuna Archuna
சும்மா எங்களுக்கு கணக்கு படிப்பிக்க கூடாது. நீங்கள் இதுக்குரிய பதில சொல்லுங்க. இந்த ப்ரொஜெக்ட்ல போடுபடாம அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தது?
Archuna
உங்களோட வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையேண்டா இந்த காசு எங்க இருந்து வருது? கேட்கறது பதில சொல்லுங்க. இந்த வரவு செலவு புத்தகத்திலையும் இல்லை என்றால் அப்ப இதே மாதிரியே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுறதுக்கு உங்களுக்கு அஞ்சூறு மில்லியன் உங்களோட அமைச்சுக்கு நேரடியாக செலவு தந்திருக்கலான்றதை நான் இது கேட்டேன்.
கொஞ்சம் Archuna.
அதுக்குரிய பதில சொல்றதுக்கு
அந்த நிதி வந்து அமைச்சுக்கு அனுப்பிட தானே.
சரியா சரியா?
காட்டுங்க, உங்களை எடுத்து காட்டுங்க அஞ்சூறு மில்லியனை.
இல்லை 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 கொஞ்சம் ஐநூறு இல்லை ஐநூறு மில்லியன் தேவைப்படுது தானே.
சும்மா போய் சொல்லக்கூடாது சார். அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல ஜனா
இல்லை இப்போ நீங்கள் சொல்றீங்களா? கொஞ்சம் இல்லை, இப்போ நீங்கள் சொல்றீங்களா ஐநூறு மில்லியன் வேணாம்னு?
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது எங்க தான் அதுதான் கேட்கிறேன் நான்.
புத்தகத்தில் இல்லாம சரி அது
இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது தான் கேட்கிறேன் நான். நான் சொல்லிடுறேன் நீங்க பிளவுறீங்கன்னு. நான் கேட்கிறேன், அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதான் நான் கேட்டேன். அதை விளங்காததுக்கு நான் ஒன்றும் செய்யலாம்.
அது வந்து
நான் கேட்கறது மாதிரி பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தல. உங்களையும் கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ. நான் கேட்கிறேன். உங்களால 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 கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற ஸ்ரீதர் உங்களால கதைக்க முடிஞ்சது, உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
இல்ல இல்ல இதுல இல்ல பாவிச்சிருக்கீங்க. தவறா வழி நடத்தா இல்ல நீங்க.
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதிக்கு இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப வந்து இப்ப இல்ல இல்ல
நீங்க சாதாரணமா வந்து இல்ல நான்
இல்லை கொஞ்சம்
நான் கேட்கறது பதில் கௌரவ ஜனாதிபதி.
இல்ல இல்ல இது வந்து.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை.
தேர்தல் நெருங்குற நேரத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அரசியல் சார்ந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பேச முடியுமா?
பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதிலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா, அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளை நம்ம நிறுத்த வேணும். இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும். அதற்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம், அதை சொல்லியும் இருக்கிறோம். தொடர்ந்து இதில் இருக்கிறது அர்த்தம் இல்லை, அதால் நாங்கள் வலிக்கிறோம்.
காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்க அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய Elankumaran எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லப்போன ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை இலங்கையில சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னவர் தான் உங்களுடைய இலங்கை
ரெண்டு கோடியே இருபது லட்சம் தெரியும்.
ரெண்டு கோடி இருபது. அதுல வீடியோ வந்துருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா தாக்கி நான் சொல்லுங்க, நான் கேட்கிற பாயிண்ட் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி இருக்கிறீங்க. கிளிநொச்சி இந்தியா நிர்வாகம் இருக்குதுடா. இல்ல இல்ல, இந்தியா நிர்வாகம் ஒன்று இருக்கு பாருடா.
குமரன்
மக்களுடைய பிரச்சனை தான். நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல.
இந்தியா நிர்வாகம் கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டேன்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இதை கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
எதுக்கு மாலையில அங்க
மைக் அடிப்பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறேன்.
யாருக்கு
மக்களுடைய பிரச்சனையை நான் வரம்பில் கொடுக்கல, அதை விளங்கி கொடுக்கிறேன்.
கரண்ட் பில் கொடுக்கல முதல்ல அது தெரியும் உங்களுக்கு.
மைக் அடிப்பாடு
அது உறுதியான சொல்லி நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய சேலையை சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல மையம் வந்து நீங்க பாராளுமன்ற காய்ச்ச கன்சார்ட்ல இருக்கு பாப்போமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்கலாம் பண்ணிக்கீங்க எட்டு நாள். அது கூட நீங்க செய்த துரோகம். என்னுடைய பதினோரு ரிஜெக்ட் இதுல பத்தை ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் கவர்மெண்டா கதைப்பமா?
மைக் அடிப்பாடுகளே
மைக்கேல் மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் கவர்மெண்ட் அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது பதினோரு பதினோரு நான்
இல்ல இல்ல,
Archuna,
கேட்கறது பத்தொன்பது குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு, குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வாரிசா
டிஏஓட சேர்ந்து ஆளுநரோட என்ன நீங்கள் கதைக்கவே இல்லை.
கொஞ்சம் இருங்க. பாராளுமன்றத்துல பாருடா, பாராளுமன்றத்துல போய்
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி
ஒரு நாளும் இல்லை.
பாருங்க.
கிளிநொச்சி பெண்களுடைய
முடிச்ச வந்து
ஏய், அது இங்க பாருங்க Archuna.
வீடியோ தெளிவா சொல்றேன் என்னடா, அந்த அந்த நான் எது
ஏய்,
பண்பை கேவலப்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க.
பாராளுமன்ற காய்ச்சனோ அது சம்பந்தமான அந்த யூடியூப் எடுத்து பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்கல மாட்டேன்.
எங்கட பெண்களை எங்கட தங்கா தங்கச்சி அவமானப்படுத்தி கொண்டு கூட கதைக்கிறீங்க நீங்க.
உங்களுக்கு அது தங்கச்சி என்றால் உங்களை பற்றி நாங்க யோசிக்க வேண்டியது.
நாங்க
எதிர்பாடு குமரன் நிப்பாடு.
உங்கள்ட்ட தான் கத்தி.
உங்களுடைய தான் உங்களுடைய தான் சொல்றது என்ன சொன்னீங்களோ?
அடுத்தது போ,
என்ன என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க? உங்களோட பெரிய பிஏ நீங்களே.
அடுத்தது போங்க நீங்க.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க.
ஆ எங்களை ஓ நீங்க கராட்டி வளையினா தானே?
ஏனெண்டா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு.
ஓ ஓ அதான் நம்ம ஜெஃப்னாண்ட நீங்க செருப்படி வேணாம்.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க.
எங்க இயக்கத்துக்கு இல்ல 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 ஜெஃப்னாண்டில எனக்கு
ஏனெண்டா ஒரு அடி ஓடியே இப்படி கதைக்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிடுவேன்.
சரி, நீ போ.
முன்னால கண்ணுக்கு
பொதுமக்கள்
குமரன்
நிர்வாகத்துல செருப்படி வேண்டாம், பெண்களோட சேட்டை விட்டது போடையும் செருப்படி வேண்டாம் இவர்.
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம மொக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்கள்ட்ட.
ஆஹ் இன்றைக்கு முன்னியா நிர்வாகம் இருந்த முன்னியா நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
ஏனென்றால் ஐயா நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கல தானே.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையை பாருங்க.
அது நிப்பாடுங்களே.
நான் எப்பயாவது உங்களுடைய எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா? ஆனா உங்க ஆண்டு
ஆஹ் உங்களை தனி
உங்களை யார் யார் யார்
கதை கொண்டு இருக்கிற என்ன ஐயா உங்களோட எம்பியை வழிநடத்துங்க.
இந்த தனிப்பட்ட விஷயங்களை
செருப்படி வேண்ட போற செருப்படி வேண்ட
இதெல்லாம் ஒரு எம்பியா யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
கதைக்கிறாங்க. அமைச்சர் மெக்கெண்டி
வேகு விரைவில் கிளிநொச்சி பக்கம்
சேர்கோன் ராமநாதன்ல இருந்து சேர்கோன் ராமநாதன்ல இருந்த
சொல்லியிருக்கார். தனிப்பட்ட அவங்களே உங்களே
ஐயோ
வரலாறுக்கு
அடிங்க
கிளிநொச்சி வாய் அது அந்த
இப்படி ஒரு இப்படி
பக்கம் சீரியோ.
வேற இந்த இந்த இதை கதைக்கிறதுக்கு கூட அருகதை இல்லை.
உண்டு எங்களுக்கு எம்பியா இருக்கிற எங்களுக்கு அவமானம். ஆ இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் என்னன்னா யாழ் மக்கள் ஐயா நான் கதைச்சது மக்கள்கிட்ட பிரச்சனை.
இப்படி ஒரு யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டி கொண்டு திரிஞ்சு கொண்டு கதைக்கிறார் மக்கள்.
ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல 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 தனிப்பட்ட எங்கட திட்ட பேர் பாவம்
அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு உங்களுடைய என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஹலோ,
வேகு விரைவில் செருப்படி வேண்ட போறாரு.
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கதி கொடுப்பாங்களா யாராவது போய் ஒரு எம்பி கதைப்பாரா?
மாவட்ட அபிவிருத்தி கூட்டம் அமளிது மொழி அடி பார்ப்பான்.
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கி இருக்கேன் உங்களை?
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளிது மொழி அடிங்க.
எனக்கு சொல்லலும்
ஐயோ தனிப்பட்ட தாக்கல, தாக்காதவர் இங்க உத்தமர்.
சரி நிப்பாட்டுங்களா?
தனிப்பட்ட விஷயங்களை
சரி, தயவு செய்து தயவு
உங்களுடைய வலது கை வலது கையே இப்படி செய்யுதுண்டா
இங்க தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
கதைக்கணும். ஏன்னா இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வரவையை பார்த்துட்டு இருக்கிறார்கள், மக்களை தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஆனால் கண்ண நைட் நேற்று நேற்று பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு.
மக்களுடைய தீர்மானம். ஓ
எனவே தயவு செய்து இப்படியான கதையை கதைக்காதீங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான்.
எனக்கு எனக்கு இல்ல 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 இல்ல
சரிதானே ரஜீவன்?
இல்ல கொஞ்சம் நிலை பார்த்து அந்த அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் நிலை பார்த்த நேரத்துல
அது மட்டும்தானே நான் கேட்டேன். நான் கேட்டேன் அந்த கோணாப்புல ஜனாதிபதி அனு கடிதம் அனுப்பினா பிறகு ஏன் நீங்கள் அதுக்கு மின்சார சபையை
Archuna இங்க பாருங்க Archuna, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன் சரியா?
என்பிபி பாராளுமன்ற
இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம்.
தனிப்பட்ட
இதுல ஒரு அரசு
இப்ப கொஞ்சம் நிலை, இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதியா பேசுறப்ப உங்ககிட்ட இல்ல, அப்ப நான் சரி அடே நான் அந்த அவர் சரியா?
கட்டாயம். எஸ், உங்கள்ட்ட எம்பிஏ கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கு. உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி வருது, உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி வருது.
அப்ப
இதே நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேன்னு கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர்.
எல்லாம் படிச்சவன் தான்.
அடேன்னு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் என்று சொல்லி இருக்கிறீங்க பாராளுமன்றத்துல. நீங்கள் கன்சார்ட்ல இருக்கு.
படிச்ச வடமாநிலத்துல பெரிய புத்திசாலி இருக்கிற பக்கத்துல வடநாட்டுல எல்லாம் தெரிஞ்ச புத்திசாலி இருக்கிற
இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட எங்கண்ட வட வடக்கு மாநிலத்தை ஆள பண்றேன் கவலை. ஏனென்றால் நானும் கூட பார்த்து அடேன்னு கதைச்சேனா? நானும் கூட பார்த்து அடேன்னு கதைச்சேனா?
இப்ப நீ மரியா மரியா அதுதான் நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
உங்களுக்குரிய மரியாதை தந்து தான் கதைச்சு கொண்டு இருக்கிறேன். நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க? ஓ பொதுமக்களுக்கான
அடுத்தது போ.
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய Elankumaran, நீங்க பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் வீடு வீடா போய் நாய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டு சப்போர்ட் பண்றது சரிதானே?
ஒரு நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி இல்ல இல்ல நான் பில் எழுதினேன் இல்ல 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 அது நான் செய்த வேலை, நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் கூட இல்ல இல்ல நீர்
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ.
சரி
போய் நீர் எனக்கு படிப்பிக்க நான் எம்பிபிஎஸ் அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும். ஆஹ் ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஏன் முந்தி ஜெப்னால செருப்படி வேண்டாம் ஐயாவை பெண்கள்கிட்ட நீங்க அடி வேண்டீங்க பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி.
நான் சொல்ற கேளும், உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பியா வரையில விளங்கல.
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய Elankumaran எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை இலங்கையின் சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னவர் தான் எங்களுடைய இலங்கை
அப்படி அவதூறான ஆள் நான் நேர கண்டனான் அடி வேண்ட படிக்க இன்றைக்கு ஆனா முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்திய இல்ல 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 ரெண்டு கோடி இருபது லட்சம் தெரியும். அது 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 கூடிய வண்டி ஆனா நீங்க மட்டும் புடவிட இல்ல கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
ரெண்டு கோடி இருபது. அதுல வீடியோ வந்து கொண்டிருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நானுங்க விள விட்டுருக்கேன் சொல்லுங்க. நான் கேட்கிற பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர்.
கிளிநொச்சி பெண் முந்தியா நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்தியா நிர்வாகம் ஒன்று இருக்குமே இருந்தா முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனையை தான். நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய Elankumaran உக்கு இது கதைக்கிறதா இருந்தா
செருப்பு மாலையெல்லாம் அணி வந்து கொண்டு போவார்.
மைக் அடி பாடுமா,
நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
மைக் அடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.